வணக்கம் நண்பர்களே. 4ல் சந்திரன், லக்னத்துக்கு 4ஆம் வீட்டில் சந்திர பகவான் இருந்தால் என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படின்றத பற்றி தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். இது ஒரு ஜோதிடம் மற்றும் ஆன்மீக சேனல். ஜோதிட ரீதியான தகவல்களையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்குண்டான தீர்வையும் எளிய பரிகாரங்களையும் சொல்லக்கூடியது தான் நம்ம சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். அதனால் புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் நேயர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய நல்ல தகவல்கள் ஜோதிட ரீதியாக எல்லோரையும் போய் சேரும். இப்போ லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல சந்திர பகவான் அமர்ந்தால் என்ன மாதிரியான பலன்களை அந்த ஜாதகத்துக்கு கொடுக்கும் அப்படின்றத பற்றி டீட்டெயில்டாக பார்த்துடலாம். நீங்கள் எந்த ராசி எந்த லக்னமாக வேணாலும் இருக்கலாம். உங்கள் ஜாதக கட்டத்தில் லக்னம் அப்படின்னா ஜாதகர், அந்த லக்னத்துக்கு 4ஆம் இடம் வீடு, மனை, வாகனஸ்தானம், சுகஸ்தானம், தாயார் ஸ்தானம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல சந்திர பகவான், மனோகாரகன், மாதுர்காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய சந்திர பகவான் அந்த 4ஆம் இடத்துல அமர்ந்தா அந்த ஜாதகருக்கு இலகிய மனசு இருக்கும். ஜாதகர் இரக்க குணம் கொண்டவராக இருப்பார். அந்த ஜாதகருடைய வீட்டுக்கு பக்கத்துல குளம், ஆறு, குட்டை, கடல், நீர் இது போன்ற ஏதாவது நீர் நிலைகள் இருக்கும். அது ஆறா வேணாலும் இருக்கலாம், கடலா வேணாலும் இருக்கலாம், குளம், குட்டை, வாய்க்கால், இது மாதிரி நீர்நிலைகள் ஏதாவது ஒன்று அந்த ஜாதகரோட வீட்டு அருகில இருக்கும். அதே போல அந்த 4ஆம் இடத்துல சந்திரன் திக்பலம் பெறுகிறார். திக்பலம் அப்படின்னா திசைக்கு ஏற்ப பலம், அதாவது வலிமை அடைகிறார்னு அர்த்தம். இந்த சந்திரன் 4ஆம் இடத்துல வலிமை அடையும் போது அந்த ஜாதகருக்கு சொத்து சேர்க்கையை கொடுக்கும். ஜாதகருக்கு சொத்து சேரும். குறிப்பாக தாய் வழி சொத்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே போல ஜாதகர் விதவிதமான ஆடை அணிகலன் அணிவார். அதே போல விதவிதமான சொகுசான வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு அந்த ஜாதகருக்கு உருவாகும். ஏன்னா 4ஆம் இடம் வீடு, மனை, வாகனஸ்தானம். அழகான வீடு, சொகுசான வண்டி வாகனம், ஆடை அணிகலன், ஆபரணம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அந்த ஜாதகருக்கு உருவாகும் இந்த 4ஆம் இடத்துல சந்திரன் திக்பலம் அடையும் போது. அதே போல 4ஆம் இடத்துல அந்த சந்திரன் அமரும் போது அந்த ஜாதகரோட தாய்க்கு பிரச்சனைகளை கொடுக்கும். ஏன்னா காரோக பாவநாசின்னு சொல்றோம். சந்திரன் தான் தாய்க்கு காரகன். அந்த காரகத்துக்குரிய கிரகம் அந்த ஸ்தானத்துல அமரும் போது காரோக பாவ நாஸ்தி அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. ஆனால் 4ஆம் இடத்துல சந்திரன் அமரும் போது தாயாருக்கு பிரச்சனைகளை கொடுக்குது. தாயாரோட பிரிவு, இழப்பு, தாய்க்கு பிரச்சனைகள், இது போன்ற நிலைகளை அந்த 4ஆம் இடத்துல இருக்க சந்திரன் ஏற்படுத்துது இந்த ஜாதகருக்கு. தாய்க்கு மட்டும் பிரச்சனை, பாக்கியெல்லாம் நல்ல விஷயம் நடக்கும். ஜாதகருக்கு தாய் வழியில மட்டும் பிரச்சனைகள் உண்டு. குரு சுக்கிரன் பார்வை சேர்க்கை இருந்தால் பாதிப்பு குறையும். மற்றபடி 4 சந்திரன் மட்டும் இருந்தால் பாதிப்பை கொடுக்கும்.
அதே போல் அந்த 4ஆம் இடத்துல இருக்கிற சந்திரன் உணவு, நீர் சம்பந்தப்பட்ட தொழிலை அந்த ஜாதகருக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உணவு சம்பந்தப்பட்ட, நீர் சம்பந்தப்பட்ட தொழில், அதே போல் விவசாய சம்பந்தப்படக்கூடிய தொழில். சில நிலைகளில் சனி பகவான், சுக்கிரன், புதன் இதெல்லாம் சேரும்போது கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் கூட அந்த ஜாதகர் ஆக்கிடும். அது ஜாதக கிரக அமைப்பை பொறுத்து இருக்கு, சேர்ற கிரக அமைப்பை பொறுத்து இருக்கு. சுக்கிரன், புதன், சனி இதெல்லாம் சேரும்போது சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகிடும். இல்லை சந்திரன் மட்டும் 4ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்தை பார்க்கும்போது உணவு சம்பந்தப்பட்ட தொழில், நீர் சம்பந்தப்பட்ட தொழிலை, விவசாய சம்பந்தப்பட்ட தொழிலை அந்த ஜாதகருக்கு கொடுக்கும். சில நிலைகளில் அந்த பௌர்ணமி சந்திரன் குரு பார்வையெல்லாம் பெறும்போது அரசாங்க வேலையை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அந்த ஜாதகருக்கு. அதே மாதிரி இந்த 4ஆம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது அந்த ஜாதகர் நிதானமாக பொறுமையாக செயல்படக்கூடிய நபராக, இலகிய மனம் கொண்ட நபராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இந்த 4ஆம் இடத்துல சந்திரன் திக்பலம் பெறதுனால பல நல்ல விஷயங்கள், சந்திரனோட காரகத்துவங்கள் அதிகமாக அந்த ஜாதகத்துக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். பல நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். தாய்க்கு மட்டும்தான் இந்த 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் பிரச்சனைகள் கொடுக்குமே தவிர மற்றபடி பல நல்ல விஷயங்கள் தான் இந்த 4ஆம் இடத்துல இருக்கிற சந்திரனால நடக்கும். நண்பர்களே, இது போன்ற தனிப்பட்ட ஜாதகம் பார்த்து பலன் தெரிஞ்சுக்க விருப்பமுள்ள நண்பர்கள், நேயர்கள் எந்த ஊர், எந்த நாடு, எந்த மாவட்டமாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் ஜாதகம் அமைச்சிங்கன்னா ஃபோன்லேயே கூட்ட அனைத்து பலன்களும் துல்லியமாக சொல்லப்படும். விருப்பமுள்ள நண்பர்கள், நேயர்கள் என்னோட நம்பர் கால் பண்ணுங்க, அதில் வாட்ஸ்அப் பண்ணுங்க. நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமன் அஸ்ட்ரோ சேனல். நன்றி, வணக்கம்.